வணக்கம்ப்பா. காய்கறிகள், கீரைகள், பயறு வகைகள், கொட்டைகள் இதுகளெல்லாம் நல்லா சத்து இருக்குது. எல்லாத்தையும் பேலன்ஸாக அடிக்கடி சாப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். கொட்டைகள்னால் அப்படி பாதாம், பிஸ்தா, இந்த மணிலா கொட்டை, வேர்க்கடலைலாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் சத்தானது தான். அதை காட்டிலும் சத்தானது வந்து பலா கொட்டைப்பா. அந்த பலா கொட்டையில் வந்து பல ஊட்டச்சத்தெல்லாம் இருக்குது, வைட்டமின் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. ஏ சத்து, வைட்டமின் ஏ சத்து வந்து அதில் நிறையா இருக்குது. கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பலாக்கொட்டை கிடச்சா விடாதீங்க, பலாக்கொட்டை ப தூக்கி போட்டுறாதீங்க. வா நீங்கள் பலாக்கொட்டை வீட்டில் ச ச பலாச்சொளை சாப்பிட்டா கூட பலாக்கொட்டையை சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு குழம்புலையோ சாம்பார்லேயோ இல்லை அவியல் பொரியலாக கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நல்லா வேக வச்சு மிக்சியில் போட்டு அப்படியே இப்போ தூள் மாதிரி இது பண்ணி பலாக்கொட்டையை வந்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து அது பலாக்கொட்டை புட்டுன்னு வச்சுக்கலாம். ஒரு ரசம் சாதம், ஒரு கார குழம்புக்கெல்லாம் அது தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் அடிக்கடி பலாக்கொட்டையை நீங்கள் யூஸ் பண்ணி பழகுங்க, குழந்தைகளுக்கும் பழக்குங்க.